மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, 5 கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மான செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
எனக்கு முதல்ல எனக்கு கன்னட படம் ஒன்று இங்கே நான் டைரக்ட் பண்ணிட்டு இருந்தேன். அதாவது நான் 80களில் சொல்கிறேன், நான் 86 85 அந்த மாதிரி ஞாபகம் இருக்கு எனக்கு, 86 நினைக்கிறேன். அப்போ விஷ்ணுவர்தன், கன்னட ஆர்டிஸ்ட் விஷ்ணுவர்தன் அவர்கள் தான் வந்து எனக்கு மயில்சாமி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு விஜயா கார்டனில். அப்போ இவர் வந்து இந்த பல குரலில் பேசி நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன். இப்படியெல்லாம் ஒரு கேரக்டர் இருக்குமான்னு, இப்படியெல்லாம் பேச முடியுமா, இவ்வளோ ஆர்டிஸ்ட் மாதிரி. அந்த மிமிக்ரியை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் அந்த மயில்சாமியை நான் வந்து பார்த்துட்ருக்கேன். அவருடைய வளர்ச்சியை பார்த்துட்ருக்கேன், அந்த தர்ம குணத்தை பார்த்துட்ருக்கேன். எல்லா படத்துலையும் என்கிட்ட அசிஸ்டண்ட்டாகவும் நான் வந்து அவரை வச்சுருந்தேன் 2-3 படத்துக்கு. அதுக்கப்புறம் என் படத்தில் எல்லா படத்துலையும் ஏதாவது ஒரு வேஷம் பண்ணிகிட்ருப்பான். அந்த மாதிரி ஒரு நெருங்கிய என் வீட்டில் இன்னொரு குறிப்பிட்டு ஒரு விஷயம் சொல்லணும்னா, அவர் மயில் வந்து எனக்கும் ஃப்ரெண்டு, எங்கள் அப்பாவுக்கும் ஃப்ரெண்டு. எங்கள் அப்பாவுக்கு ஏன் ஃப்ரெண்டுனா, அவர் எம்ஜிஆருடைய புரட்சி தலைவருடைய மேக்கப் மேன் பீதாம்பரம். அதனால அவரோட உட்காந்துப்பார். அவரோட உட்காந்து அவருக்கு என்னமோ அவரை பற்றி பேசும்பொழுது அவர் அவரை பார்க்குற மாதிரி, எம்ஜிஆரை பார்க்குற மாதிரி எங்கள் அப்பாவோட அவ்வளவு நெருங்கிய அளவுக்கு அவருக்கு இவரை ரொம்ப பிடிக்கும். ஸோ எல்லாரையுமே கவர்ந்த ஒரு நல்ல மனிதன். எனக்கு ஃபோன் பண்ணுவார் சில நேரத்தில். ஃபோன் பண்ணி என்ன பண்ணுவார்னா, சார் நான் அதாவது நீங்கள் எவ்வளோ கொடுங்கன்னு சொல்கிறது கிடையாது, நான் இவ்வளோ கொடுத்துருக்கேன், நீங்கள் முடிஞ்சதை கொடுங்க. முதல்ல நான் கொடுத்தன்றதை அவர் கொடுத்தது தான் முதல்ல எனக்கு சொல்றாரு. அதனால நீங்க எவ்வளோ கொடுக்குறீங்களோ கொடுங்க. அப்படி பல தடவை. அதே மாதிரி அவர் ஒரு லிஸ்ட் வச்சிருக்காரு. இந்த கொடுக்குறவங்க லிஸ்ட்டு மட்டும் யாரை கேட்கணுமோ அவங்கள மட்டும் தான் கேட்பாரு, அவங்கள மட்டும் கேட்டு கொடுப்பாரு. அந்த மாதிரி ஒரு கேரக்டர். அது எல்லாரும் அவரை பற்றி பேசினாங்க. இத்தனை பேரும் வந்ததுக்கு காரணம் மயில்சாமி தான். அது உணர்வு பூர்வமான உண்மை. நான் இங்கே வந்து ஏன் அவர் எம்ஜிஆரோட ரசிகனாக இருக்காரு, எம்ஜிஆருடைய குணங்கள் என்னன்றதுக்கு ஒரே ஒரு சின்ன விஷயம். இப்போ பாண்டியராஜன் அவர்கள் வந்து ரொம்ப அவருடைய அந்த படத்துடைய அந்த ஒரு இதை ரொம்ப அழகாக சொன்னார், ஒரு ஹியூமராக சொன்னார். ஆனால் என் லைஃப்பில் நடந்த ஒரு விஷயம் என்னென்னா, சினிமா எடுக்கிறது எவ்வளோ கஷ்டன்றது எனக்கு வந்து நான் ஸ்கூல் படிக்கிற டைம்னா நாங்களாம் வந்து எங்கள் அப்பா வந்து பெரிய மேக்கப் மேன். ஸோ அவரோட புள்ள காரில் அப்பா போவார், எல்லாம் அந்த அளவுக்கு ஒரு கஷ்டம்னா என்னன்னு தெரியாமல் வளர்ந்துட்டோம். திடீர்னு ஒரு வாட்டி எனக்கு வந்து ஒரு நான் 10th 11th standard படிக்கிட்டு இருக்கேன். அந்த நேரத்தில் எங்கள் வீட்டில் நல்ல சாப்பாடெல்லாம் ராத்திரி நல்லா இருக்கும். திடீர்னு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடு குறைய ஆரம்பிக்குது. ஏன் இவ்வளோ நல்லா டிஷ்ஷஸ் இருக்குமே, ஒன்றும் இல்லையே, ஏன் இப்படின்னா ஆச்சு? நாங்களாம் சண்டை போடுறோம் அம்மா கிட்ட. எங்கள் வீடு ரொம்ப பெருசு. எங்கள் சித்தப்பா, எங்கள் சித்தி, எங்கள் அத்தை அப்படின்னு பல பேர் வீட்டில் இருக்கும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 பேர் இருக்கிற வீடு தான் எங்கள் வீடு. எங்கள் அப்பா எந்த தங்கச்சிங்களையும் வெளியே அனுப்பலை. கல்யாணம் ஆனாலும் எல்லாரும் வீட்டில் தான் வச்சுருந்தாரு. அதே மாதிரி எங்கள் அக்கா, இப்படி பெரிய குடும்பத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் பசங்களை அம்மா கிட்ட போய் என்னம்மான்னு கேட்டால், அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சது, எங்கள் அப்பா ஒரு தெலுங்கு படம் எடுத்து சித்தப்பாவும் அப்பாவும் கடன் ஆயிட்டாங்க. அந்த கடனில் எங்கள் வீடு அடமானம் வச்சுட்டார். வீட்டை அடமானம் வச்சுட்டு அவரால் அது எப்படி எடுக்க முடியும், என்னதான் பீக்கில் மேக்கப்பாக இருந்தாலும் மாதத்துக்கு இவ்வளோ வட்டி கட்ட வேண்டியிருக்கு. வீட்டை வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை அடமானம் வச்சாச்சு, அதுக்குண்டான வட்டி கட்டுறதுக்கும் இந்த இதுவும் கரெக்டாக இருக்குன்ற மாதிரி இருக்கும்போது ஒரு நாள் புரட்சித்தலைவர் அவர்களுக்கு மேக்கப் போடும்போது காலையில் போகணும். உடனே ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் அப்பாவோட கையை அவர் பிடிச்சார். பிடிச்ச உடனே இவர் என்ன பண்ணார், என்னன்னு ஏன் எனக்கு சொல்லலை, என்னன்னா என்ன சொல்லலை, படம் எடுத்தீங்களா, ஷாக்கு, கடன் ஆயிடுச்சா, யாரோ சொல்லி தான் எனக்கு தெரியணுமா, ஏன் சொல்லலை எனக்கு, நீங்கள் என்ன, நான் என்ன பண்ண முடியும், அது அப்படி ஆச்சு, என்ன பண்ணுறது, முதல்ல என்ன வச்சு ஒரு படம் ஆரம்பி, நான் டேட் தரேன், ஷூட்டிங் ஆரம்பி. உடனே குஞ்சப்பன் அவருடைய இவரை கூப்பிட்டார், குஞ்சப்பன் சார் கூப்பிட்டாரு. உடனே பீதாம்பரத்துக்கு ஒரு படம் பண்ணுறேன், உடனே டேட் இது பண்ணு அப்படின்னு. அப்பாவுக்கு ஒன்றும் புரியல. சரி அப்பா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு, சரியான இல்லை நீங்கள் ஏதாவது நல்ல கதை இருந்தால் சொல்லுங்கள், இல்லை நான் ஏதாவது சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணார், ஒரு காந்தி புட்டின தேசம் ஒரு தெலுங்கு படத்தை வந்து பார்த்துட்டு அந்த படத்தை அவருக்கு போட்டு காமிச்சு இதை பண்ணலாம் சொல்லி டைட்டில் வந்து கொடுத்து சிவந்த கரங்கள் அப்படின்னு ஒரு டைட்டில் ஒன்று அனௌன்ஸ் பண்ணி அந்த கதையை ஆரம்பித்து அதை பண்ணலாம் அப்படின்னும் போது அன்னைக்கு சாயந்தரம் அந்த படத்தோட ஏரியா ஒன்றுமே இல்லை, வெறும் டைட்டில் தான். 3 லட்சம் ரூபா அன்னைக்கு, நான் சொல்கிறது ஒரு 74 அந்த டைமில் 3 லட்சம் ரூபா பிஸ்னஸ் ஆயிடுச்சு. ஒரு அட்வான்ஸ் வந்துச்சு. அந்த அட்வான்ஸை கொண்டு போய் கொடுக்குறாரு. ஆனால் இந்த மாதிரி அட்வான்ஸ் வந்திருக்கு, எனக்கு ஒன்றுமே புரியல, எனக்கு என்ன நடக்குது தெரியல, முதல்ல வீடு எடுங்க, அதுக்கப்புறம் படம் எடுங்க, பார்த்துக்கலாம். மறுநாள் காலையில் என்டிஆர் அவர்களுக்கு மேக்கப் போட போகிறாரு. నాకు ఎందుకు చెప్పలేదు பிரதர் அப்படின்னு அவரு.
என்னங்க பிரதர் தான் செய்யணுமா? நீங்கள் எனக்கு தானே முன்னாடி மேக்கப் போட ஆரம்பிச்சிங்க, அதுக்கப்புறம் தான் அவருக்கு போட ஆரம்பிச்சிங்க. அதனால பிரதர் செய்யறதுக்கு முன்னாடி நான் செய்யணும், நான் எடுக்கிறேன், முதல்ல என் படத்தை நீங்கள் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் டேட் கொடுத்தாரு. அதுதான் நாளை நமதே அப்படின்னு எம்ஜிஆர் அவர்கள் எடுத்ததும், அண்ணா தமிழ் அனுபந்தம் அப்படின்னு என்டிஆர் அவரை வச்சு ஃபர்ஸ்ட் அப்பா அதை ஆரம்பிச்சார். நீங்கள் பிரதருக்கு படம் பண்ணுங்க, அந்த படத்தை நான் தமிழில் பண்ணுறேன்னு சொல்லி இப்படி பண்ணி அன்னைக்கு எங்கள் வீட்டோட கடனை அடைச்ச ஒரு நடிகர் புரட்சி தலைவர் அவர்கள், ஒரு நடிகர் என்டிஆர் அவர்கள், என்டி ராமராவ் அவர்கள். இன்னைக்கு அதெல்லாம் நான் சொல்ல முடியாது. இன்னைக்கு அந்த நிலை ஒரு ஒரு ப்ரொடியூசருக்கு வரும்பொழுதும் எந்த நிலைக்கு போறாங்க, ஒரு தொழில்நுட்ப கலைஞருக்கு உண்டான மரியாதை, அந்த பாசம், அந்த கொடுக்கும் குணம், அதெல்லாம் வந்து நாங்கள் வந்து சின்ன வயசுல பார்த்தோம். அந்த மாதிரி ஒரு கொடை வள்ளலோட வீட்டில் வளர்ந்தோம், அவரோட இருந்தோம். அந்த ஒரு குணம்.
Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க.